வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து சமையலில் சுண்டை வத்த பொடி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? சுண்டை வத்த முதல்ல வந்து காஞ்ச மிளகாயை வறுத்துக்குவோம். 50 கிராம் சுண்டை வத்தலுக்கு 5 காஞ்ச மிளகாய். இந்த சுண்டை வத்தலை இது வந்து ஒரு 25 கிராம் கடலை பருப்பு, 25 கிராம் உளுந்தம்பருப்பு. இதை கொஞ்சம் நல்லா கிண்டி விடுறேன், வதங்கட்டும். கொஞ்சம் செவந்துருச்சு. இதில் சுண்டை வத்தல் ஒரு 50 கிராம் இதையும் போட்டு வதக்குறேன். இதுலையே கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். இது கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு 4 வெள்ளைப்பொடியும் அதில் போடுறேன். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சம் பெருங்காய பொடியை போடுறேன். பெருங்காய பொடியை போட்டு அதுலேயே நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா காஞ்ச பிறகு, ஆறுன பிறகு நான் இப்போ அரைச்சி தரேன். இப்போ நல்லா அரைச்சிட்டேன். இதை சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த சுண்டை வத்த பொடி எதுக்கு நல்லதுன்னாக்கா, இதுவும் வகுத்து புண்ணுக்கு நல்லது. நல்லா சாப்பாடு இருக்கும், நல்லா பசி எடுக்கும். இதை வந்து சாப்பாட்டில் போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிடலாம். சோறு கொண்டாங்கும். அதே போல் இட்லிக்கு வச்சு சாப்பிடலாம், தோசைக்கு வச்சு சாப்பிடலாம். இது வந்து ஒரு அருமையான வைத்தியம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தது சுண்டை வத்தலை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்டான சமையலோட உங்களை அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.